வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, செப்டம்பர் இருபத்தி ஆறு இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் வினையும் பயனும் என்கிற ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த தலைப்பிலே சிந்திக்க சொல்கிறார். வாருங்கள் கேட்போம். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய இறுதி நாள் என்று ஒன்று இருக்கும் அல்லவா? அந்த இறுதி நாளிலே அவருடைய வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்யப்படும். அங்கே the chief justice of world Yamadharman உட்கார்ந்து அந்த வழக்கினை விசாரிப்பார். விசாரித்து முடிவிலே செய்த நல்ல செயல்களுக்கு தீய செயல்களுக்கு என்று தனித்தனியாக தண்டனைகளும் வெகுமதிகளும் தருவார் என்றெல்லாம் கதைகள் உண்டு. அது உண்மை இல்லை. உண்மை என்னவென்றால், இயற்கையின் சட்டம் என்பது எது செய்யப்படுகிறதோ அதற்கு ஏற்ற விளைவுகளை தருவது என்பதுதான். இதில் எந்த பாரபட்சமும் இல்லை. உண்மையை சொல்லப்போனால் கடவுள் அன்பும் கருணையானும் கருணையுமானவன் என்பது கூட இல்லை. கடவுள் அல்லது இறைநிலை அல்லது இயற்கை அதனுடைய சட்டம் விதி என்ன சொல்கிறது என்றால், எது செய்யப்படுகிறதோ அதற்கேற்ற விளைவுகள். உதாரணத்திற்கு சொல்லப்போனால், ஹைட்ரஜன் ஆக்சிஜன் என்று இருக்கிறது. அது ஹெச் டூ ஓ என்ற அளவில் இரண்டும் சேருகிற போது அது நீராக மாற்றமடைய வேண்டும், விளைவை ஏற்படுத்த வேண்டும் என்பது போல எந்த செயலுக்கேற்ற விளைவுகளும் தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது அந்த செயலிலேயே என்பதனை கருத்தில் கொண்டு விட்டால் ஒருவர் தான் செய்கிற செயலுக்கேற்ற விளைவு உண்டு என்கிற அச்சம் ஏற்படும். அதனைத்தான் முன்னோர்கள் சொர்க்கம் என்றும் நரகம் என்றும் ஒரு நல்லது செய்வதற்கு ஊக்கப்படுத்துவதற்காக சொர்க்கத்திற்கு போவாய் என்றும், தீயது செய்ய மனம் அஞ்ச வேண்டும் என்பதற்காக நரகத்திற்கு இழுத்துச் செல்லப்படுவாய் என்றும் அச்சுறுத்தியும் வகுத்து தந்தார்கள். ஆனால் தற்காலத்துக்கு ஏற்ற கல்வி முறை என்பது அந்த கதைகளெல்லாம் வேண்டாம். உண்மை நிலை இதுதான். எது செய்கிறோமோ அதற்கேற்ற விளைவு. விளைவுகளை உடனடியாகவும் காண முடியும், கொஞ்சம் நாட்கள் கழித்தும் காண முடியும். அடுத்த நம்முடைய வித்து தொடராக வரக்கூடிய குழந்தைகளிடத்திலும் அந்த விளைவுகள் ஏற்படும் என்பது விஞ்ஞான உண்மை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு சொல்லப்போனால், நேற்று இரவு சாப்பிட வேண்டிய உணவு ஒரு அளவு இருக்கிறது. அதற்கு மீறிய உணவு எடுத்துக்கொள்வது என்பது ஒரு செயல். அதற்கேற்ற விளைவை காலையிலேயே பார்த்து விடலாம். அதுபோலத்தான் ஒவ்வொரு வினைக்கும் ஆன விளைவு, அதற்குரிய காலம், நீளம் என்பதெல்லாம் அமையும் என்பதனை கருத்தில் கொண்டு மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு கவனத்தோடு செயலாற்ற வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிவர் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.